நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டில் ஒருவரை இஸ்லாத்தில் இணைத்து இந்த இஸ்லாத்திற்கு வலு சேர்க்கும்படி இறைவனிடத்திலே கரம் ஏந்தி துஆ செய்வார்கள். அந்த இரண்டு நபர்களில் அல்லாஹ் தேர்வு செய்த நபர் உமர் ரலியல்லாஹு. ஏனென்று சொன்னால், மார்க்கம் வந்துவிட்டது, இஸ்லாம் வந்துவிட்டது, மறைமுகமாக இஸ்லாத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அர்க்கம் ரலியல்லாஹினுடைய வீட்டிலே இஸ்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது காபாவிலே பேசப்பட வேண்டும், மீண்டும் மக்களுக்கு மத்தியிலே சொல்லப்பட வேண்டும். ஆனால் மக்கமா நகரே அதை தடுத்து கொண்டிருக்கிறது. அந்த தடுக்கக்கூடிய இடத்திலே உமர் ரலியல்லாஹும் இருக்குகிறார்கள். எல்லோரும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு பேசினார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பகிரங்கமாக மார்க்கத்தை சொல்லுங்கள், அதை எதிர்ப்பவன் எவன் இருக்குகிறான் இந்த மக்காவில், நீங்கள் சொல்லுங்கள் என்று மார்க்கத்தை வீட்டிலே இருந்து வீதிக்கு கொண்டு வந்த மிக பெரும் சரித்திர நாயகர் உமர் ரலியல்லாஹு.